Coffee with Kanmani. Coffee குடிச்சிக்கிற டைமில் இந்த கதையை கேளுங்க, நல்லாயிருக்கும். இது கிராமத்தில் நடக்கிற ஒரு பெண்ணோட கதையை பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராஜேஷ், எனக்கு பயமாக இருக்குது. எதுக்கு மைனா? நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோமே. சத்தியமாக உன்னை தவிர வேறு யாரையும் மனசால நினைக்க மாட்டேன். அது எனக்கு தெரியாதா? இருந்தாலும் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்ன இப்படி என்ன இப்படி? அது இல்லை, ஏதாவது உனக்கு ஒன்று ஆகி போச்சுன்னா ஊர் உலகம், அதுவும் நம்ம ஊர் ஜனங்களை பற்றி கேட்கணுமா? ஊர் ஜனங்களுக்கு தெரியறதுக்கு முன்னேயே உன்னை கழுத்தில் நான் தாலிக்கு தொங்கும், பயப்படாம வா. கரும்பு தோட்டத்தின் காய்ந்த சருகுகள் காற்றில் அசைந்து சரசரவென்ற சப்தத்துடன் மேலும் அங்கு நடப்பதை வெளியில் சொல்ல பயந்தோ என்னவோ கப்சிப் என்றாகியது. 10 நிமிடத்தில் வழிந்த வியர்வையை திருப்தியுடன் வலித்து எறிந்து கொண்டே, ஓகே மைனா, ஆட்கள் வர நேரமாயிடுச்சு. நான் இப்படியே நுழைஞ்சு வெளியே போயிடுறேன். நீ அந்த பக்கமாக போய் அப்படி போயிடு. நாளைக்கு இதே நேரத்துக்கு எங்கள் பம்பு செட்டுக்கு வந்துடு. எங்கள் அப்பா நாளைக்கு வெளியூர் போறார். நான் மட்டும்தான் இருப்பேன். நான் மீண்டும் அவளை இழுத்து உதட்டை கடித்து முத்தமிட்டு விட்டு வரப்பில் கால் வைத்து அவசரமாக நடையை கட்டினான் ராஜேஷ். மைனாவுக்கு அரை மயக்கமாக இருந்தது. உடனே எழுந்து நடக்க முடியாமல் சற்று நேரம் கண்மூடியே மல்லாந்து கிடந்தாள். கரும்புச் சருகுகள் அவள் உடலில் பட்டிருக்க வேண்டும். லேசான எரிச்சல். மெதுவாக எழுந்து உட்கார்ந்தார்கள். தரையில் கிடந்த கரும்புச் சருகுகள் உடலை குத்தாமல் இருக்க அவற்றின் மேல் விரித்து போட்டிருந்த தன் தாவணி எடுத்து உதறி ஒரு பக்கத்தை பாவாடையின் இடுப்பில் நாடாவில் சொருகி ஒரு சுற்று சுற்றி மாறாப்பு போட்டுக்கொண்டாள். கொக்கி ஒன்று கலந்திருந்ததை அலட்சியம் செய்து தைரியத்தை மனதில் வாங்கி வெளியேறத் தொடங்கினாள். ஆரம்பத்தில் மனது என்னவோ பக் பக் என்றுதான் இருந்தது. ஆனால் இதுவே வாடிக்கையாகிவிட்டது. ஒவ்வொரு முறை ஊர் உலகத்துக்கு தெரியாமல் ஒதுங்கும் போதும் அவள் உயிர் அவளிடம் இருக்காது. யாராவது பார்த்து அப்பாவிடம் சொல்லிவிட்டால் ஐயோ அடித்தே கொன்று விடுவாரே. ஏழை என்றாலும் மானத்தை உயிராக நினைப்பவராயிற்றே. அதுவும் ராஜேஷ் ஊருக்கு பணக்கார பிள்ளை. அவன் தகுதி எங்கே, நம் தகுதி எங்கே? உனக்கு இந்த காதல் தேவையா என அவர்கள் ஒருவேளை ஒப்புக்கொண்டாலும் இவர் எதிர்ப்பாரே. பின் எப்படி இந்த நிலை இருக்கும்போது நம் மனம் ராஜேஷை காதலித்தது? அதுவும் இந்த அளவுக்கு நெருங்கி பழகும் அளவுக்கு? அதுதான் அவளுக்கு புரியவில்லை. புல்லரித்து கொண்டிருக்கும் போது கையையும் மறுத்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட வீட்டுக்கு வரும்போது காலேஜ் விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருந்த ராஜேஷ் கழனி பக்கம் வரும்போது இவள் நிலையை கண்டு பதறிப்போய் தன் கர்ச்சீப்பை அடித்து கட்டியது முதல் அவர்களுக்கு காதல் பற்றி கொண்டது. அதன் பிறகு மருந்து போட்டு கொள்ளும் சாக்கில் அவன் வீட்டுக்கு போக லீவு முடிவதற்குள் அவளையே முடித்திருந்தான் ராஜேஷ். ராஜேஷ் கட்டிலங்காலை பணக்கார பிள்ளை என்பதால் பிறந்தது முதலே நெய்ச்சோறுதான். மத மதமென செக்கச் சிவப்பை உடலில் வாங்கி மினுமினுத்து கொண்டிருந்தான். மைனா ஏழை என்றாலும் இயற்கை அவளுக்கு எதை எப்போது எங்கே தர வேண்டுமோ அதை அந்தந்த இடத்தில் தந்திருந்தது.
எனவேதான் ராஜேஷின் கண்களுக்கு பழுத்த பலாவாக அவள் தெரியவே உரித்தும் பதம் பார்த்து விட்டான் பலமுறை. மைனா ஆள் உயரத்துக்கு மேலாக வளர்ந்திருந்த கரும்புச் சருகுகள் உடலின் சில இடங்களில் கிழித்திருந்தாலும் அலட்சியம் செய்து வெளியே வரும் முன் சற்று நின்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரும் வருவதாக தெரியவில்லை. சட்டென வெளியே வந்தாள். ஒரு புதரில் மறைத்து வைத்திருந்த அன்னக்கூடையை எடுத்து இடுப்பில் வைத்துக்கொண்டு எதிரே தண்ணீரை பீய்ச்சி கொண்டிருந்த பம்பு செட்டை நோக்கி நடந்தாள். எடுத்து வந்திருந்த துணிகளை துவைத்து காய போட்டுவிட்டு வெதவெதவென்று இருந்த நீரில் தலையை முழுகி மீதமிருந்த துண்டு துணி கோப்பை தலைக்கும் உடலுக்கும் போட்டு குளித்துவிட்டு வழக்கம் போல வீட்டுக்கு நடையை கட்டினாள். ஏண்டி மைனா, 4 துணியை துவைக்கிறதுக்கு இவ்வளவு நேரம்? போனோமா வந்தோமான்னு இருக்கிறது இல்லையா? சரி சரி, வீட்டை பார்த்துக்க. நான் வர்றதுக்கு லேட்டானா 2 கிளாஸ் அரிசியை மட்டும் போட்டு வடிச்சு வை. சந்தையிலிருந்து நான் வந்ததும் குழம்பு வச்சுக்கலாம். உங்க அப்பா கழனியிலிருந்து சீக்கிரம் வந்துட்டாருன்னா எதிரில் வர சொல்லு. பாக்கியம் அக்கா அப்பவே கூப்பிட்டாங்க. நான் இப்போ போய் எத்தனை மணிக்கு திரும்புறதோ என்று அழுத்துக்கொண்டே அவளிடம் இருந்த அன்னக்கூடையை வாங்கி கொண்டு அவசரமாக சந்தைக்கு புறப்பட்டாள் அவள் அம்மா சந்திரா. ராஜேஷ் மைனாவின் காதல் விஷயம் அவர்கள் இருவரை தவிர ஊரில் வேறு யாருக்கும் தெரியாது. சமயம் பார்த்து என் பெற்றோரிடம் எடுத்துச் சொல்லி நேராக உன் வீட்டிற்கு வந்து பெண் கேட்டு முறைப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ராஜேஷ் தைரியம் சொல்லவே அவன் வரும் நாளை ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ராஜேஷின் காலேஜ் படிப்பு முடிய இன்னும் ஒரு வருடம் பாக்கியிருந்தது. அது நாள் வரை காத்திருக்கத்தானே செய்ய வேண்டும். ஆனால் அவர்களால் அதுவரை காத்திருக்க முடியவில்லை. அடிக்கடி காலேஜுக்கு லீவு போட்டுவிட்டு ஊருக்கு வந்தான். மகன் அடிக்கடி ஊருக்கு வரவே ராஜேஷின் பெற்றோர்களுக்கு லேசாக சந்தேகம் வந்தது. என்றாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ராஜேஷும் மைனாவும் தனிமையில் இப்படி அடிக்கடி சந்தித்து கொண்டதால் விளைவு விபரீதமாகிவிட்டது. மைனாவுக்கு விஷயம் தெரிந்தபோது ஆடிப்போய் விட்டாள். ஐயோ, இன்னும் சில நாட்களில் ஊருக்கே நம் விஷயம் தெரிந்து விடுமே, இதற்கு என்ன செய்வது? ராஜேஷை கேட்டால்தான் வழி கிடைக்கும் என்று நினைத்தவளாய் ராஜேஷை வரச் சொல்லி கண்களால் செய்கை செய்துவிட்டு அன்னக்கூடையன் துணை துவைத்து கொண்டு வருவதாக சொல்லி புறப்பட்டு விட்டாள். இதற்கென்று அவர்களின் செய்கையின்படி பச்சை தாவணி கட்டியிருந்தால் கரும்பு தோட்டத்திற்குள் என்ற பரிபாசை அறிந்திருந்த போதிலும் அவசரம் என்ற காரணத்தினால் சைகை செய்துவிட்டு வந்து வழக்கப்படி கரும்பு தோட்டத்திற்குள் புகுந்து அவனுக்காக அவர்கள் சந்திக்கும் இடத்தில் காத்திருந்தாள். சற்று நேரத்திற்குள் எதிர்ப்புறத்திலிருந்து கரும்பு சோகைகளை இரண்டு கைகளாலும் தள்ளியபடி ராஜேஷ் அவளிடம் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் மைனா இரண்டு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டு அழத் தொடங்கினாள். அதிர்ந்து போன ராஜேஷ் எதுவும் புரியாமல், மைனா ஏன் அலற? உங்க வீட்டுக்கு விஷயம் எதுவும் தெரிஞ்சு போச்சா? என்ன விஷயம்? சொல்லு சொல்லு என்று பதறினான். வீட்டுக்கு மட்டுமில்ல ராஜேஷ், இன்னும் கொஞ்ச நாள் உலகத்துக்கே தெரிய போகுது. ஊர் உலகம் நம்ம மூஞ்சில காரி துப்ப போகுது. நீ என்ன மைனா சொல்ற? ஆமா ராஜேஷ், நம்ம காதலை நம்ம மறைச்சா கூட என் வயிறு மறைக்காது. டேட் தள்ளி போகுது, குமட்டுது, தலை சுற்றுது, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு.
இப்படியெல்லாம் இருந்தா உண்டாயிருக்குன்னு பக்கத்து வீட்டு அக்கா சொல்லியிருக்காங்க. மின் அதிர்ச்சியை முகத்தில் வாங்கியவனாக, இப்போ என்ன செய்யறது மைனா, நிலைமை முத்திடுச்சு போல இருக்கே. ஆமா ராஜேஷ், பயமா இருக்கு. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அரிவாள் எடுத்து வெட்டிடுவாரு. அதுக்குள்ள ஏதாவது செய். உங்க வீட்டில் எப்படியாவது சொல்லி பெண் கேட்டு எங்க வீட்டுக்கு வந்துடு. உங்க வீட்டு சம்பந்தம் அப்படின்னா தாராளமா ஒத்துக்குவாங்க. ஆனா உங்க வீட்டில் தான் எப்படி சொல்ல போறாயோ, என்னை மருமகளா ஏத்துக்க என்ன சொல்வாங்களோ, பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க மைனா. எங்க வீட்டுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளை, அதுவும் செல்லம் அதிகம். நான் கேட்ட எதையும் எங்க வீட்டில் மறுத்ததில்லை. உன்னையும் கேட்டா மறுப்பு சொல்ல மாட்டாங்க. ஆனால் என்ன ரமேஷ்? ஆனால் அது ஒன்றுமில்லை மைனா, இது என்னோட கடைசி வருஷம். இந்த வருஷத்தோட என்னோட காலேஜ் படிப்பு முடியுது. இதை பாதியில் விட்டுட்டா படித்ததுக்கோ காலேஜ் போனதுக்கோ பிரயோஜனம் இல்லை. அதான் பார்க்குறேன். அப்போ என்னதான் செய்யலாம்? எனக்கும் அதான் புரியல என்று தலையை சொரிந்து கொண்டே யோசித்தவனாய் சட்டென்று ஒன்று செய்யலாமா? என்ன ராஜேஷ், இப்போதைக்கு அதை அழிச்சிட்ட என்ன? என்ன ராஜேஷ் சொல்ற? ஆமாம் மைனா, அதை தவிர வேறு வழி இல்லை. ஏதாவது சாக்கு சொல்லிட்டு நாளைக்கு டவுனுக்கு போய் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி இதை கலைச்சிடலாம். எனக்கு காலேஜ் முடிஞ்சதுமே கல்யாணத்துக்கான ஏற்பாட்டை செய்யலாம். இதை தவிர வேறு வழியே இல்லை. என்ன சொல்ற ராஜேஷ்? அதுக்குள்ள உங்க வீட்டில் உனக்கு வேற யாரையாவது பார்த்துட்டா? சீச்சி, அது எப்படி? அவங்க பார்த்தாலும் நான் ஒத்துக்குவேனா? உன்னை சத்தியமா நான் கட்டிக்கிறேன். நாளைக்கு யாருக்கும் தெரியாம டவுனுக்கு வர்ற வழியை பாரு, நான் அங்கே இருக்கேன். என்ன சரியா? சரி ராஜேஷ் என்று தயக்கமாக ஒப்புக்கொண்டாலும் மனதுக்குள் திக் திக் என்று இருந்தது. மறுநாள் எப்படியோ சாக்கு போக்கு சொல்லி டவுனுக்கு போய் டாக்டரை சந்தித்து அதை கலைக்கும் வரை அவள் பட்ட கஷ்டம் அவளுக்கு மட்டுமே தெரியும். அதன் பின் ஒரு மாதம் முழுமையாக ஓடிவிட்டது. ராஜேஷ் ஊர் பக்கமே வரவில்லை. அதுதான் நல்லது என்று மைனாவுக்கும் தோன்றியது. ஆனால் தொடர்ந்து 4 மாதங்கள் வராமல் ஒரேடியாக நின்று போய்விடவே கவலை மனதில் தலை தூக்கியது. போதாத குறைக்கு ராஜேஷுக்கு அவன் பெற்றோர்கள் பெண் பார்த்து கொண்டிருக்கும் விஷயமும் அவள் காதுகளுக்கு எட்ட இடி விழுந்ததை போலாகிவிட்டாள். ஒவ்வொரு நாளும் அவனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனாள். ஒரு நாள் மட்டும் எதற்கோ விடியற்காலை எழுந்து ரோட்டு பக்கம் போனபோது அங்கு ராஜேஷ் அவன் அப்பாவோடு ஊருக்கு புறப்பட்டு ரெடியாகி கொண்டிருப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனாள். அப்படியென்றால் இப்படித்தான் ராஜேஷ் இரவோடு இரவாக வந்து நம்மை பார்க்காமல் போய்விடுகின்றானோ? அப்படியானால் ராஜேஷின் மனதில் தலை சுழன்றது அவளுக்கு. நேராக வீட்டுக்கு வந்தாள். வாயில் விழுந்து தலையணையின் மூளையை வாயில் அடைத்து கொண்டு சத்தம் வெளியே கேட்காதபடி கதறினாள். கண்ணீர் அவள் தலையணையை தினமும் நனைத்து கொண்டிருந்தது. உள்ளுக்குள் வைக்க முடியாமல் வெளியிலும் சொல்ல முடியாமல் திணறினாள். இதற்கும் மேலாக திடீரென ஒரு நாள் காலையில் ராஜேஷ் அவன் அப்பா அம்மாவோடு வந்து கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடுங்க என்று அவன் அப்பாவிடம் கல்யாண பத்திரிகையை தந்துவிட்டு அவளுக்கு மட்டும் கேட்கும்படி, என்னை மன்னிச்சிடு மைனா, அம்மா அப்பா பேச்சை தட்ட முடியல, தவிர்க்க முடியாத நிலை, தப்பா நினைச்சுக்காத என்று சொல்லிவிட்டு அடுத்த வீட்டுக்கு போய்விட்டான். அட பாவி, உனக்கு எப்படி மனசு வந்தது? அப்போ என்னோட கதி அவ்வளவுதானா? எவ்வளோ ஈஸியா சொல்லிட்டேன் மன்னிச்சிடுன்னு. மன்னிக்கக்கூடிய விஷயமா இது? என்னோட எதிர்காலம், என்னோட நிலைமை அவ்வளவுதானா? ஆண்கள் சமயத்துக்கு ஏற்றபடி மாறும் மனது கொண்டவர்கள் என்பது உண்மைதானா? யாரோ ஒருத்தர் தான் அப்படி என்று இருந்தேன். நீயும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவனா?
இது எனக்கு ஏன் முன்னரே தெரியாமல் போனது? அப்படி தெரிந்திருந்தால் நான் கன்னியாகவே இருந்திருப்பேனே. மனது கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவளை நோகடித்தது. பலவீனமாகி போனாள். அந்த பலவீனமே அவளை படுக்கையிலும் தள்ளிவிட்டது. 6 மாத காலம் அவள் மனதாலும் உடலாலும் பெருமளவு பாதிக்கப்பட்டு விட்டாள். ஒரு வழியாக எப்படியோ தேறி எழுந்தாள். நடந்ததை மறக்க முயன்றாள். முடியவில்லை. மிகவும் கடினப்பட்டாள். நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக தேறினாள். இதற்கிடையில் தெரிந்தவர்கள் மூலமாக ஒரு நல்ல வசதியான வரன் வந்து பார்த்து சம்மதம் சொல்லிவிடவே கல்யாண ஏற்பாடுகள் நடக்கத் தொடங்கிவிட்டன. ஆரம்பத்தில் மறுக்கத்தான் முயன்றாள். ஆனால் மனதை கல்லாக்கி கொண்டு சம்மதம் சொல்லிவிட்டாள். கிராமத்தில் இதெல்லாம் சகஜம் என்று வெளிக்காட்டும் வகையில் திருமணத்துக்கும் ரெடியாகிவிட்டாள். எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு திருமணமும் நடந்து முடிந்து புகுந்த வீடு போய்விட்டாள். இப்போது அவள் யாரோ ராஜேஷ் யாரோ என்ற அளவுக்கு ஆகிவிட்டனர். என்றாலும் அவள் மனதில் ராஜேஷின் செயற்கை ஏமாற்றம் தருவதாகவே உணர்ந்தாள். பெண்களாய் பிறந்து விட்டால் இப்படித்தானா? உண்மையை சொல்லி இருந்தால் வாழ்க்கை அமைந்திருக்காது. வாழ்க்கை அமைந்ததும் உள்ளொன்று வைத்து புறமொன்றும் வைத்துந்தானே நாடகமாட வேண்டியிருக்கிறது. ச்சே, என்ன கேவலமான பிறவியோ இந்த பெண் பிறவி என தன் குலத்தின் மீதே கோபம் கொண்டாள். திருமணமான 3வது மாதத்திலேயே கர்ப்பமானாள். தேதி தள்ளி போகவே பயந்தாள். சந்தோஷம் இல்லை. ஞாபகம் முழுக்க ராஜேஷின் மீதும் அவன் செய்கை மீதுமே இருந்தது. ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது உருவாகியிருப்பது பெண்தான் என ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒருவர் மூலம் எப்படியோ தெரிந்து கொண்டாள். ஆகா, இதை வளரவிட்டால் இது பெண்ணாக பிறந்து என்னை போல் வளர்ந்து ஒருவேளை நம்மை ஏமாற்றிய ராஜேஷை போன்றவனிடம் ஏமாந்து நம்மை போல் உள்ளொன்று வைத்து வெளியொன்றை வைத்து காலம் முழுக்க நெஞ்சில் பாரத்தை சுமப்பதை விட இதை இப்போதே அழிந்து போவதே மேல் என்று முடிவு செய்தாள். என்னை மன்னிச்சிடுடி மகளே. ஒவ்வொரு தாய்க்கும் ஆண் வேறு பெண் வேறு இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைச்சா போதும், பெரும் பேறு பெற்றதாக நினைப்பாங்க. ஆனா நான் பெண்ணாக பிறந்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ நேர்ந்தது மாதிரி உனக்கும் அமையக்கூடாது. அதற்கு நான் மலரே நீ மலராதே, கருகி போய்விடு. இந்த பெண் சிசு கொலைதான். நான் ஒரு கொலைகாரிதான். ஆனால் இந்த சமுதாயத்துக்கு இன்னொரு மைனா வேண்டாம் என்று மனதுக்குள் சொல்லியபடியே கருவை கலைக்கும் இரையை அரைக்க ஆரம்பித்தாள் மைனா. முற்றும். ஒரு கிராமத்து ஏழை பெண் தனக்கு நடந்த அவலம் தன் பெண்ணுக்கும் வரக்கூடாது என்று இந்த பெண் சிசு கொலையை செய்திருக்கிறாள். இந்த நிலை மாற வேண்டும். இது இன்றும் இப்போதும் எங்காவது ஒரு கிராமத்தில் தொடர்கிறது. இந்த நிலை மாற்ற நாமும் முயற்சிப்போம். வருங்கால சமுதாயத்தை சிறப்புடன் உருவாக்குவோம். நன்றி.